உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ரெசிபி தான் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது ஓலை கொழுக்கட்டை. இதெல்லாம் வந்து அடிக்கடி நாங்கள் செய்ய மாட்டோம். இப்போ தீபாவளி, பொங்கல் அதேமாரி ரொம்ப ரேராக தான் செய்வோம். சொல்லுவாங்கள்ல, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை குறிஞ்சி பூ பூக்கும் அப்படின்னு. அந்தமாரி எந்த வருஷத்துக்கு ஒரு முறை இதை செய்வேன்னு சொல்ல முடியாது. வீட்டில் ஏதாவது யாராவது மாசமாக இருந்தால் அதேமாரி அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுக்குறது எங்களோட வழக்கம். வேறு எதுக்குமே அதிகமாக இதை செய்ய மாட்டோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் வேலை அதிகம். சே மாவுலாம் ஓகே தான். இந்த பனை ஓலையை வெட்டிட்டு வந்து கழுவி அதெல்லாம் செய்யறதுக்குள்ளேயே கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்கும். ரொம்ப இப்போ வந்து இந்த வேலையை வந்து நாங்கள் அரை நாள் செஞ்சுருக்கோம். அரை நாள் செஞ்ச வேலையை வந்து ஒரு மூன்றரை நிமிஷத்துலேயே உங்களுக்கு வீடியோவாக நான் ஆக்கியிருக்கேன். நம்ம பச்சரிசியே நல்லா கழுவி ஊற வச்சு அதை வந்து தண்ணியை வடிய வச்சு இடித்து எடுத்துக்கலாம். மில்லுக்கு போய் தான் இடிச்சிட்டு வரணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா பட்டு போல் ஓரளவுக்கு பட்டு போல் இடித்து கொடுப்பாங்க. வீட்டில் இடித்தோம்னா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அண்டாவில் தண்ணி வச்சு அதில் மட்டையை அடுக்கி, ஏன் அண்டாவில் வைக்கிறோம் அப்படின்னா இது வந்து பனை ஓலை சுற்றி வைக்கிறனால கொஞ்சம் அதிக இடம் தேவைப்படும், பெரிய பாத்திரமாக தேவைப்படும். அதனால தான் இந்தமாரி பெரிய கொஞ்சம் கோலை சட்டியில் வைக்கிறது. சின்ன நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சா இட்லி பாத்திரத்துலையும் வைக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக இதை கட்ட முடியாது. அதனால் நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சா சரிப்பட்டு வராது. அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வைக்கிறதுனால ஆவியில் தான் வேக போகுது இந்த ஓலை கொழுக்கட்டை. நம்ம ஆவியில் வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து அதுக்கு இட்லிக்குன்னு ஒரு தட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதில் வைப்போம். இதுக்கு வந்து தட்டு இல்லை. அதனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கா தேங்காய் மட்டையெல்லாம் உள்ளே அடிக்கணும். தண்ணி வச்சு தான் அடுக்கணும். அடிக்கிறோம் அப்படின்னா இந்த தண்ணிலேயே அந்த தேங்காய் மட்டை மிதக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஓரளவுக்கு தாராளமாக வச்சிடணும் தண்ணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் பனை ஓலை வச்சிடணும். நல்லா அந்த பனை ஓலையை விரித்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை அதில் வச்சு, சம்டைம் வலியும், வலிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அளவுக்கு நிறையெல்லாம் வலியாது. ஏன்னா மாவு கட்டியாக இருக்கனால நம்ம அதை அப்படியே நம்ம கட்டி ஒன்று மேலே ஒன்று எந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோமோ அது ஃபுல்லாக அந்த கோலை சட்டிலேயே வச்சு அடுக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு நல்லா அதை தட்டை விட்டு, அந்த நான் மூடி வச்சதை மட்டும் நான் வீடியோ எடுக்க முடியல, மறந்துட்டோம். நல்லா தட்டை விட்டு மூடி மேலே ஒரு நாலு செங்கல் வச்சு மூடிட்டோம். அதுக்கப்புறம் நான் இதை வந்து நைட்டு ஃபுல்லாக எரிய விடணும். நைட்டு ஃபுல்லாக நாங்கள் வந்து சின்ன சின்னதாக செஞ்சோம், அதனால் சீக்கிரமாக வந்துருச்சு. நல்லா பெருசு பெருசாக செஞ்சோம் அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக நம்ம எரிய விட வேண்டியதான். நைட்டில் தான் செய்யணுமானா அப்படிலாம் கிடையாது, பகல்லையும் செய்யலாம். சரி, நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த வேலையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக சாப்பாடு கீப்பாடெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம செய்யணும். அதனால் அடுப்பு நல்லா எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நைட்டில் செய்வோம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் அடுப்பு ஃப்ரீயாக இருக்கும். மற்ற டைம்லாம் பகலில் சமைக்கணும், அந்த மாதிரி வேலை இருக்கும், அடுப்புக்கு நிறைய வேலை இருக்கும் இல்லையா. அதனால் அதனால் நல்லா வேக வச்சுட்டு காலையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இதை வந்து மேக்ஸிமம் பச்சரிசிலையும் செய்யலாம், சிகப்பரிசி இருக்குல்ல அதுலேயும் செய்யலாம். பச்சரிசியில் செய்கிறத விட சிகப்பரிசியில் செஞ்சோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களால் முடிஞ்சால் ட்ரை பண்ணி அளவு சொல்ல மறந்துட்டேன். ஒரு ரெண்டு படி அரிசி ஊற வைக்கிறோம் அப்படின்னா ஒரு கிலோ வெல்லம் போடுவோம். நம்ம இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா அதிகமாக வெல்லம் போட்டுக்கலாம். இன்னும் கம்மியாக வேணும் அப்படின்னா இன்னும் கம்மியாக போட்டுக்கலாம். இது வந்து நாங்கள் வந்து வெல்லம் வெல்லம் கொஞ்சம் வீட்டில் கம்மியாக இருந்ததுனால வெல்லமும் சேர்த்துருக்கோம், சீனியும் சேர்த்துருக்கோம். ஆனால் முறைப்படி இது வெல்லம் மட்டும்தான் சேர்ப்பாங்க. வெல்லம் மட்டும் சேர்த்து சாப்பிட்டா தான் இந்த பனை கொ ஓலை கொழுக்கட்டைக்கே ஒரு மரியாதை. அதுதான் ஒரு பாரம்பரியம்.